அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாளர் கவுண்டர், காடை கூட்டம். பெயர் சோனியா. வயது 32. படிப்பு எம்இ. வேலை ஸ்டேட் வங்கி. மாத வருமானம் 1 லட்சம். சுத்த ஜாதகம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 2. அப்பா ஆசிரியர், அம்மா ஆசிரியர். உடன்பிறப்பு அக்கா ஒருவர். சுபம். சொந்த வீடு 10 ஏக்கர் தோட்டம். இருப்பிடம் சேலம் மாவட்டம் அரியலூர். எதிர்பார்ப்பு படித்து பேங்கில் வேலையில் அல்லது அரசாங்க வேலையில் உள்ள மணமகன். வயது 35 வயதுக்குள். கொங்கு வேளாளர் கவுண்டர் மட்டும் மணமகன் தேவை. பின் குறிப்பு: கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி ஆகிய மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும்.